தப்பிக்க நினைச்சு தண்ணியில குதிச்சா என்ன பண்ணுவேன்?
ஒத்தையில பொரியலையே அத்தமக புள்ளே.
செத்தனின்னு பேசுவோமா இது நம்ம ஊரு எல்ல.
ஆ சரியா ஆட்டமே நின்றுச்சு, நீ என்ன ஆடிக்கிட்டே இருக்கிறீங்க?
இவன் என்னத்த தோட்டத்துக்கு தண்ணி பாய்ச்சறிய மாதிரி
ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல, முடிக்கிறதுன்னு தெரியல.
நீங்க வாட்டுக்கு நீங்க ஆடுங்க, எனக்கு அது வாட்டுக்கு ஆடிட்டு போதும். உங்களுக்கு என்ன
உனக்கு அது வாட்டில் ஆடுதா?
கம்ம கரையிலே சும்மா நீ நடந்தா என்ன பண்ணுவே?
தப்பிக்க நினைச்சு தண்ணியில குதிச்சா என்ன பண்ணுவேன்?
ஆ என்ன நாக்க நாக்க நீட்டிக்கிட்டு என்ன?
இங்க இங்க அங்க தெரிற மாதிரி செய்.
ஆட்டம் முடிஞ்சா?
ஆ
உன் நாக்க நீட்டு.
ஹலோ ஹலோ அண்ணே, இந்த சைடில் இருக்காங்களா கொஞ்சம் கொஞ்சம் உட்காருங்க.
மொட்டையா இருக்குமே.
இந்த தெற்கு பக்கம் இருக்காங்க ஸ்பீக்கரை விட்டு கொஞ்சம் தள்ளி உட்காருங்க.
ஆனால் இந்த சைடில் இருக்கவங்களாம் கொஞ்சம் உட்காருங்க. மலையெல்லாம் விட்டு போச்சு, ரசிக்கலாம் உட்காந்து பாருங்க.
தயவு செய்து உட்காருங்க, நாடகம் நல்லா இருக்கும், உட்காருங்க.
ஒத்தையில பொரியலையே அத்தமக புள்ளே.
செத்த நின்னு பேசுவோமா இது சமயபுரம் இல்ல. போலியா
ஆட நம்ம ரெண்டு பேரும் ஆடணுங்க.
ஆ,
கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் விட்டுக்கிட்டே இருக்கீங்களே.
எனக்கு ஆட தெரியாது, நீ ஆட்டி விடுறியா?
எனக்கு வேற வேலை பொழப்பு இல்லையா?
ஆஹா,
அதை ஆட்டி விடுறதே என் தலையெழுத்து.
நான் ஒரு பாட்டு பாடவா?
நல்லா
மொட்டை குண்டு
ஏய் மோரைய பாரு, நீ பாடவே வேணாம்.
நீ ஒரு பாட்டு மஜினும் பாட வேண்டாம், நான் பாடுறேன், அதை மட்டும் கேளு.
கம்மா கரையிலே சும்மா நீ நடந்தா என்ன பண்ணு?
என்ன பண்ணுவே?
டேய், முதல்ல இந்த எலிக்குஞ்சை விரட்டி விடு. ஒன்றும் இங்கே வந்து ஆடு, இல்லைன்னா அங்கே போய் ஆடாது. இங்கே வா.
ரெண்டு இல்லைன்னா ஒன்ன தடவாமா, ஓம் பொந்து இல்லைன்னா.
ஏய் மோரைய பாரு.
அண்ணே, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைண்ணே. செருப்பை கட்டி அடிக்கிறதா இருந்தால் இங்கே மட்டும் அடிங்க, என் மேலேயும் கொண்டு எரிஞ்சு விடாதீங்க.
ஆ நீங்க வந்து ஆடுவீங்களாம்.
அச்சுக்காவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ளே சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை.
ஏ சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை.
ஏ முண்டா எப்ப ஆடுவ?
ஆமா, இது என்ன ஆட்டம் மசிருன்னு வாசிக்கிறீங்க? அதோட அந்தாலும் சீக்கிரம் வந்த கோழி மாதிரி அப்படிங்கிற நீங்க அதுக்கு டக்கு நக்கு நக்கு நக்குன்னு வைக்கிறீங்க. நெஞ்சே இல்லையே உனக்கு.
நெஞ்சு மட்டும்தான் இல்ல தலைவா, குத்துராண்டு குத்துராண்டு மருதமணி.
ஒரு
ஏண்டா சுண்டுவாத வந்தவனை யாரா கூட்டி வந்தது? நான் கூட நீ பாடவும் ஆட போறியன்னு ஆர்வமா இருந்து அங்கனே தலையெழுத்து மசிர்.
இது பேர் ஆட்டமா?
ஆ, உன்னால எனக்கு பாட்டே மறந்து வச்சுடா சண்டாளா. வெள்ளி மாலை ராலி மலை குட்டி விறகொடிக்கு யானமலே.
யானை மேல பக்கத்தில குட்டி
இது ஒத்துக்கவே படாது.
என்னது நீ சொல்லிட்டு நக்குன்னு வர வேண்டியதானே?
நல்லா நக்குன்னு வைக்கணும்.
உன்னை யாரி பொசுக்குன்னு நக்குன்னு
நல்ல இடி.
தலைவா நீங்க வந்த மாதிரி வாங்க, நான் அப்படியே வர்றேன்.
வர.
அப்படியா? வெள்ளி மாலை ராலி மாலை குட்டி.
ரெண்டு பேருமா கிட்டி அடிச்சுக்கிட்டு தெரியும்டா. இப்படி அழகான பிள்ளைய விட்டுட்டு நம்ம ரெண்டு பேரும் கிட்டி அடிச்சு திரும்பி நம்ம இந்த மழைக்கு நேரமா காலம்.
உனக்கு இன்னொரு வாய்ப்பு தர்றேன்.
ஆ
ஒழுங்கா என்ன இடிச்ச மாதிரி முடிஞ்சா இடிச்சுக்க.
ஆ
எங்க அண்ணன் நினைச்சிட்டாப்புல இந்த பாடிக்கு இந்த லேடியான்.
இல்ல தம்பி, இது புரட்டாசி மாதம்.
அதுக்கு
புரட்டாசி மாதம் நேரத்துல இருந்து நான் மாலை ஓட ஆரம்பிச்சுட்டேன்.
ஏய் போட்டதுன்னா
பொம்பளை வாடு.
இது பேர் தான் மாலை அண்ணே.
ஆ மாலை உள்ள வச்சிருக்கேன்.
எதுக்குள்ள
எது உள்ள
ஏ இங்க இல்ல தலைவா, அங்க வச்சிருக்கேன்.
அப்புறம் அப்படியா அப்படியா?
அப்ப எப்ப எடுத்து போட்டுக்குருவேன். ம்
கனகத்தை மீன் வாங்கி புள்ளே மீன் வாங்கி
கொதிக்குது, அது கொதிக்குது. ஆ ஆ.
பாரு எங்க அண்ணன் என்ன பொல பொழக்க போறாரு.
இரு இரு. ஏய் ஆ தம்பிட்ட அவ்வளவு பாத்து பேசுறா.
பேசுவேன்.
ஏய் ஏய்
ஏய் ஏய் என்ன என்ன பண்ணுவ?
ஏய்
என்ன பண்ணுவ? யார் யார் மலனி? யார் மலனி?
ஏய்
இத்திருண்டு எள்ளு குஞ்சு மாதிரி இருந்துட்டு உனக்கு போல திமுறா.
அடிக்கிற.
நாலு எலும்பு வச்சிருக்க உனக்கு
ஏய்
என்ன பண்ணுவ?
ஏய், என்ன அடிச்சுட்டல?
என்ன பண்ணுவ?
அடிச்சுட்டல?
அடிச்சுட்டேன். என்ன பண்ணுவ? பெரிய ஆம்பளை நீ எல்லாம்.
ஏய், அடிச்சுட்டல?
அடிச்சுட்டேன்.
ஏய்,
செவிட்டு முண்டை அடிச்சுட்டேன்டா முட்டா பால.
இப்பதான்
ஆடுறா மலனே. அவனுக்கு யாரு வக்கால தனி இல்ல?
ஐயா,
அவனுக்கு என்ன வாயா நீ?
ஏய் ஏய், பேசு, ஏய் பேசு பாரு.
அவனுக்கு வாய் இல்லையா? இல்ல முட்டா பால, நீ என்ன வாய் பாக்குறியா? அடா முண்டை.
ஏய் பிரதூரு,
என்ன பேசுறா? என்ன மருதமணினா பெரிய ஆளா? என்ன மருதமணினா என்ன உனக்கு கொம்பா?
ஏய்
ஆடுறா முட்டா பால, ஆடுறா மலனே.
அப்படி ஆ கையை கை விடு. பரவாயில்ல, நல்லா கேட்டேனே, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம்
பொம்பளை நான் தொட்டதுல நல்லா நாலு அடி அடிச்சுக்கிட்டேன், அதுலயே நான் பொம்பளை ஆசையெல்லாம் போச்சு.
என்னது பொம்பளையா தொட்டதே இல்லையா?
உன் கையை என் மேல எப்ப படும் படும் படும். ஐயோ சக்கா, ஐயோ
நீ எல்லாம் ஆம்பளையா? நீ எல்லாம்
ஆடா பொட்டை பொறுக்கி நாய, உனக்கு கையெல்லாம் அமுக்கி விட்டேனேடா. நான் கூட சண்டை போட போறியன்னு தானே பார்த்தேன். ஆ
பொம்பளையோட போய் சண்டை வரலாமாடா?
போடுங்க. அவர் இவ்வளவு நேரம் வாய் கிளிய பேசினார்ல, பேசுனியும் அப்படி பேசுனாரு.
போடவா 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 சண்டை போடவா இல்ல சண்டை போடவா இல்ல பாட்டத்தான்
அந்த போடவா இல்ல மூதேவி, சண்டை போட. என்ன பத்த பத்த
ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு, மொச்ச கடலை கடலை பருப்பு.
ஏ மைக்கமுடி
ராண்டி மருதமணி முத்து.
எப்பதான் முண்டை ஆடுவ?
நாங்களும் அரட்டை வச்சு போட்டு வந்திருக்கோம், நீயும் அரட்டை வச்சு போட்டு இருந்தா.
என்ன பண்ணுவ? அரை டோசை பண்ணுமா?
வேணாமா வேணாம், பூரா பூரா இளவட்ட பூரா கிளம்பி போயிடுவாங்க.
என்னங்க என்னாச்சு? ஏங்க
ஆ கருவறையில போய்
கருவலில் போய் என்ன பண்ணுவாங்க?
கை வேலை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க.
என்ன கை வேலை?
டைப் அடிக்க டைப் அடிக்கண்டா
என்ன டைப் அடிக்க? கருவ காட்டுக்குள்ள போய் எப்படி டைப் அடிக்க முடியும்?
சீமக்கள் நெத்து பறக்குவாங்க, நெத்து பறக்கி ஆட்டு கொடுப்பாங்க.
டேய் ஏன் உனக்கு வந்து பழக்கமா இருக்கோ?
வா, நம்மளுக்கு அதான வேலையே வேலையே அதுதான்.
அண்ணே உனக்கு நான் பாருண்ணே, நீ ஆடுனே. உட்கார்ந்து யோசிப்பாங்களா இல்ல யோசிச்சுட்டு உட்காருவாங்களா?
ஏ உட்கார்ந்து யோசிப்பாங்கலாம்,
டேய் இது உட்கார்ந்து ஆடுறது.
ஏ முன்
உட்காந்து ஆடுறது எனக்கு உட்காந்து எந்திரிக்க முடியாது.
இரு முண்டைக்கு தாளம் சேரல எப்படி சமாளிக்கிறான் பாரு. உட்கார்ந்து யோசிப்பாங்களா?
இல்ல யோசிச்சுட்டு உட்காருவாங்கலாம்.
கேரு எப்பதான் ஆடுவ?
அது எப்பத்தையும் எனக்கு ஆட முடியாது தெரியலையே.
உக்காந்து யோசிப்பாங்க.
ஏய், நான் உட்கார்ந்து எந்திரிச்சல்ல, உட்கார்ந்து எந்திரியா?
நீ எந்திரிச்சிட்ட,
அட எந்திரி.
எந்திரிச்சாத்தே நான் நல்லா இருந்திருப்பேன்.
அட செருப்பாலையாவது அடி.
நானும் பண்ணாத வேலையெல்லாம் பண்ணி பாக்குறேன்.
கட்டி சூடா இருக்கு தெரியுமா? வாங்கி அதுல வச்சு பத்த வச்சு விட்டுரு.
அந்த வேலை நீ செய்றியா?
எனக்கு வேற வேலை பொழப்பு இல்லைல்ல, அந்த வேலையை நான் செய்யறதுக்கு. எந்திரியா மோள. என்னங்க
உட்காந்துட்டே எந்திரிக்க முடியல.
ஏன் மூலமா பௌத்திரமா?
மூளை இருந்தா நீ நீ புடுங்கி விட்டுருவ.
ஏய் ஆமா, நான் புடுங்கி விடுறேன், நீ வந்து இது வந்துட்டு போ. முகரைய பார்.
மாங்குயிலே பூங்குயிலே தேடி ஒண்ணு தேடி மாலையில தேடி வரும் நாள் எந்த நாள்? முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன் பின்னால, முத்து முத்து கண்ணால நான் சுத்தி வந்தேன். மாங்குயிலே பூங்குயிலே தேடி ஒண்ணு. ஐயோ, உன் சிரிப்புக்கு எங்க அப்பா இருபத்தஞ்சு செண்டு எழுதி வச்சிருக்க, அதை கூட உனக்கு எழுதி வச்சிடலாம். இந்த சிரிப்புக்கு ஐயோ பிறகுது சரி. ஐயோ, இவன் வேற கொர்க்கா மாதிரி ஏய் ஏய்ட்டு அதறிக்கிட்டே வந்துடுறாரு.
பள்ளிக்கூட படிக்க வைத்தாய் பவுசாக கூட இருந்த
பள்ளிக்கூடம் படிக்க வைத்தாய் மவுசாக கூட இருந்தாய்.
பட்டோ பெறாமலே கண தங்கமே பாதியில.
பாதியில பறந்துட்டே ரத்தினமே கண்ணம்மா. போடு போடு குத்தடி குத்தடி ஜெயலக்கா ஆடி போடியா.
ஆம்ஸ் தும்ஸ் முள்ளாச்சி மோர் முள்ளி வச்ச காட் கபடி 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 கபடி. என்கிட்ட பத்தாயிரம் அவதாரம் கட்டுறதுக்கு ரெடியா இருந்தா சரி.
குடும்பமே நம்ம குடும்பம், எதுக்கு அவன்?
சண்டைக்கு போய் வர்றேன்னு.
ஏய் இந்தாரு, பொம்பளை நினைச்சு ஆம்பளை எட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்க.
ஹலோ, this is my மிளகா பிஞ்சு. ஓகே, முகரே பாரு. சண்டைக்கு போய் வரேன்னு சொல்லி புட்டு போன புள்ளே
சாப்பிட்டு கை கழுவி சந்தைக்கு போய் வாரேன்னு.
அட முட்டையலா, ரெண்டு பேருக்குமே கண்ணு பொட்டையா?
நான் தான் ஏழை பண்ண, நீ அதை விட ஏழை பண்ண இருப்பா இருக்க. நீ போடான்னு சொல்ற, அந்த பிள்ளையும் வாடான்னு
ஏ போடவான்னு சொல்லல, போடா
அப்படி மட்டும்தான் சொல்லுவியா?
போடா அப்படின்னு அவர் சொன்னாரு.
அப்புறம் நீ
நானும் போடா.
வேற வார்த்தை சொல்ல மாட்டியா?
ஆஹா ஆ போடா வாடா
எட்ட போயிட்டேன் போடான்னு சொல்லிட்டு எட்ட போயிட்டேன், கிட்ட வர சொன்னா வேகமா சொல்லு.
போடா வாடா போடா வாடா போடா வாடா.
ஐயா நான் தான் அப்பவே முடியாதுன்ட்டேனே, இப்போ போயிட்டேனே போடா வாடா போடா வாடா.
உனக்கு அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். போட வாடான்னு சொல்லல, போடா வாடா.
சிங்கா கோல்டு நாலு மாத்திரை இருநூத்தி ஐம்பது ரூபா.
ஏ
நின்னு பேசும்.
இதை ஏன்ட்ட சொல்லிட்டாடா, நான் ஏழு மாத்திரை ஓட்டு வந்து அதுவே வேலை செய்யல, நாலு மாத்திரை போயிட்டேன்.
என்னது? என்ன மாத்திரை?
ஏன் அதுதான்
என்ன ஏழு மாத்திரை? அவர் சொன்னது ரெண்டு மாத்திரை. என்னது?
ராணாட்டார் முறுக்கு கம்பி
இல்லைங்க, நான் பார்த்தது இல்லையே.
வாங்கி கட்ட சொல்றாங்க.
எதுல?
ஆ கட்டு கம்பி இல்ல.
வீட்டுக்கு மோல்டு வீட்டுக்கு எதுலடா விட்டு? எங்கு புகழ்த்துவங்க எங்கு நானும் நாத்துவங்க.
எங்கும் புகழ்ந்து வாங்க இங்கு நானு நான் துவங்க.
ஐயோ சொக்கா,
உனக்கு என்ன அந்த பிள்ளையோட ஆடணும். இங்க வா நில்லு. முடிஞ்சா ஏய் பல்லு சொரிச்சு போயிடும்.
அது ஏற்கனவே தெரிஞ்சு போயிட்டே இருக்கு தலைவா.
இது என்ன பல்லு?
அதுதான்
கோர பல்லா? பல்லு பாதியை காணோம்.
பாதிய அடவு வச்சுட்டேன், உள்ள போயிருச்சு மண்ணுக்குள்ள.
எது உள்ள?
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
இந்த ஊரை ஏமாத்துற வேலையெல்லாம் வேண்டாம். உட்கார்ந்து குத்துற. நீ தானே என்னை ஆட விடாம அவசரப்படுத்தின. இப்ப நீ உட்கார்ந்து குத்துற. குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி மருதமணி குத்துராண்டி.
ஏய் நான் எப்படி குத்துறேன், நீ என்ன பண்ற?
நான் குத்துற மாதிரி
நீ செய்ய வேண்டிய வேலையெல்லாம் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
நான் குத்துற மாதிரி நான் குத்த முடியும். அப்ப நான் அதெல்லாம் ஓய்ச்சதுக்கு நான் எப்படி
ஏய் என் இஷ்டத்துக்கு நீ செய்ய வேணாம், நீ செய்யறத நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் முண்டம்.
ஆ ஏன் விடிய எங்கிட்டாவது வேலை முடிஞ்சா சரி, யார் செஞ்சாண்டா நீ செஞ்சாடா நான் செஞ்சா நம்மளை தேவை வேலை முடிஞ்சா சரி. இது ஒரு பெரிய.
ஏன் ஆம்பளை தானே, மீச வரைஞ்ச ஆம்பளை தானே?
நான் எப்ப சொன்னேன்? நான் எப்ப சொன்னேன்?
அப்ப நீ ஆம்பளை இல்லையா? வேற யாரு நீ?
என்ன
பொம்பளையா?
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியா குத்துராண்டி.
குத்துராண்டி குத்துராண்டி
ஏய் அட வா,
உனக்கு தாயா பாடிக்கிட்டு இருக்கே.
அங்க போய் என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கேன்?
ஏன் எனக்கு பாடுற?
குத்து.
என்னால அவ்வளோதான் செயல் பத்தல. ஏதாவது ட்ரை பண்ணி வரியா நீ?
ஏ அவர் என்ன அந்த வேலைக்கு வந்திருக்காரு?
ஏண்டா நல்லது செய்ய போனது ஒரு குத்தமாடா. சரி ஒரு கீத்தை எடுத்து கொடுங்கடா, பலா போவீங்களா? மதுரை குழுக குழுக நீ நையாண்டி ஆட்டம் போடு.
புழுதி பறக்க பறக்க நீ போடாத ஆட்டம் போடு.
குத்துராண்டி குத்து. பாரு, எங்க அண்ணன் தான் சரியா குத்தல. இப்ப நான் குத்துறேன், நீ ஏன் கூட குத்துறியா? ஒண்ணு ஒண்ணு அரை கிலோ ஆக மொத்தம் ஒரு கி.
என்ன வேட்டு வர? ஏன் பார்த்தியா? ஏதாவது ஒரு நியாயத்தோட ஒன்று ஒன்று இரநூறு கிராம்.
அடே இதுக்கு நான் நான் பாண்டே தேவல இல்லடா அண்ணா.
ஏய் என்னத்தங்க பாருங்க, என்னங்க அது? ஆ
இங்க வேணா, எங்க பஞ்சாயத்தை வந்து எங்க அண்ணன்ட்டே விட்டுருவோம்.
நேற்று ராத்திரி
ஏய் கோத்தா கொம்மான்றுவேன். நில்லைங்க, இந்த கையை தூக்கு அண்ணா.
ஆ ம்
கருப்புசாமி
ஏய் கருப்புன்னு மட்டும்.
அது சாமி பேரு. இந்த கையை தூக்கு அண்ணா.
ஆ
நல்லா பார், கையை தூக்குமா?
டேய் என்னத்தங்க?
கை கையை தாம்மா எங்கள் அண்ணன் கண்ணிலே வந்து கணக்கு பண்ணுவார்.
ஆ
அண்ணே அரை கிலோ வராதா? அங்கிட்டு போ, அங்கிட்டு போ, அங்கிட்டு போ, எங்க அங்கிட்டு போ, எங்க? ஏ இந்த கையை எப்படி தூக்குமா?
ஆ
ஏ மேலே தூக்குமா?
என்னத்த பாக்குற?
கைய கைய ஐயோ ஐயோ கையில அப்படி போட்டிருக்கும் போதே வளவி வளவி
கைய. ஆ என்னது என்னதுல? இந்தோ போட்டிருக்கேன்ல.
கடைக்காரனா கூட இருந்திருக்கலாமே, அதை வாதும் போட்டிருப்பேன்.
வளைவி கடைக்காரனா
நான் தாங்க போட்டேன், நான் தான் போட்டேன். அவர் வாங்கி கொடுத்தாரு, நானே போட்டுக்கிட்டேன்.
எல்லாமே நீயா
எல்லாமே நான் தான் போட்டது.
அது வேலை நல்லா இருக்கும்.
ஆ
அவங்களாவே போட்டுக்கிட்டா நல்லா இருக்கும் போல.
நாங்களே போட்டுக்கிறது நல்லா தான் இருக்கும்.
வெள்ளரி பிஞ்சே.
என்னது என்னங்கல பித்துக்குழி மாதிரி தெரியுறீங்களே?
ஆ ஏய் அண்ணா, ப்ரோ ப்ரோ ஹலோ,
ஏய் பிரகதீஸ்வரி கொண்ட வர எத்தனை
ஏன் என் கொண்டையா பாக்குறியாம்ட்டு?
பார்க்கல.
அது அது கொஞ்சம் காஸ்ட்லி, நாங்கள் அந்த பக்கம் போகிறதே கிடையாது.
என்னத்த
நீங்கிட்டு வா ப்ரோ. தம்பி ஒரு ரெண்டு குத்து குத்திக்கவா.
நல்லா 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 சாப்பிடு சாப்பிடு தம்பி சாப்பிடு.
ச ச நீ சிங்கம் நல்லா இருப்ப.
நான் சாப்பிட்டேன்.
நீ சொல்லிட்டு
நான் அன்னதான பிரபு அள்ளி இறந்துக்கிட்டே இருப்பேன். சாப்பிடு
அன்னதான பிரபு அள்ளி இறக்கிறியா?
சாப்பிடு.
குத்துராண்டி குத்துராண்டி ராஜாளி பட்டியா குத்துராண்டி.
குத்துராண்டி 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 குத்துராண்டி
தானே சொன்ன குறுக்க வராதரான்னு.
நான் வரலையடா.
நாங்க ரெண்டு பேரும் குத்துறோம்.
அகட்டி ஆடு உள்ள அண்ணன் தொல்ல தாங்கல உள்ள.
அகட்டியாடு உள்ள அண்ணன் சொல்ல தங்கள உள்ள.
நீங்க
ஒழுத்தி ஆடும் உள்ள ஒருத்தன் சொல்ல தாங்கள உள்ள.
அண்ணங்க பூச்சி மருந்து எங்கேயும் விற்கிதானே? யாராவது தயவு செஞ்சு வாங்கி கொடுங்கண்ணே, காசு கூட நான் தாரு.
எதுக்குங்க எதுக்குங்க?
ஒரு மண்டை பூச்சியை ஒன்று கொல்லணும்னே. நல்லா ஆடுறீங்க.
சரிங்க.
உங்கள் நிறத்தை பார்க்கும்போது, உங்களோட இதை பார்க்கும்போது, அட முதுகை பார்க்கும்போது, ஆ எவனுக்கு கொடுத்து வச்சிருக்கோ.
ஏ யாருக்கு கொடுத்து வந்திருக்கு? ஐயோ நான் தொடவே இல்லைம்மா.
உங்க ம உங்க மண்டை அழகும்.
அல்ல ஐயோ உங்க கொண்டை அழகும்,
கொண்டையா?
உன்னுடைய தொண்டை அழகும், அப்படியே உன்னையோட புருவத்தோட அழகும்.
அதான பார்த்தேன். நீ குளிக்கும் போது
நான் சோப் போட்டு விடுறேன்.
உன் தலையில பூ வைக்கும் போது
ஐயோ ஓ கொண்டையில பூ வைக்கும் போதுன்னு சொல்றா.
அதை முண்டை டைலாக ம மறந்து வச்சு வேற. இங்க பார், இங்க பாருடா, முதராத்திரி அன்னைக்கு நான் ரூமுக்குள்ள உன் உனக்கு முன்னாடி என் கையில பழத்தை வச்சுக்கிட்டு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.